அந்த பெண்கள் சம எந்த திட்டங்களை போட்டாலும் பெண்களை மனதில் வச்சுதான் எல்லா திட்டமுமே நிறைவேற்றிருப்பாங்க. மிக்சி, கிரைண்டர், ஃபேன், மாடு மாடு எல்லா பெண்களுடைய வாழ்க்கை முன்னேற்றத்துக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம். கருணாநிதி என்ன கொடுத்தான்? அம்மா சைக்கிள் கொடுத்தாங்க, நோட்டு, பேனா, பென்சிலு, காலுக்கு செருப்பு, பேகு, நாலு ட்ரெஸ்ஸு, யூனிஃபார்மு, லேப்டாப்பு எல்லாம் கொடுத்தாங்க. எதுக்கு? படிக்கணும், நல்லா முன்னுக்கு வரணும், அவன் குடும்பத்தை காப்பாற்றணும், சமுதாயத்தில் பெரிய அந்தஸ்துல உயர்ந்து வரணுன்ற நல்ல நோக்கத்துல இந்த திட்டங்களை நிறைவேற்றினாங்க. கருணாநிதி என்ன கொடுத்தான்? என்ன கொடுத்தாரு? கலர் டிவி கொடுத்தாரு. கலர் டிவி கொடுத்தோன்னே நீ எல்லாம் அவங்க வீட்டுல பசங்களாம் படிச்சிடுவாங்களா? பசங்க படிச்சானோ இல்லையோ, குடும்பம் வீணா போச்சு, நாசமா போச்சு. என்ன பார்த்தீங்க? மானாட மயிலாட இப்படி குனிஞ்சு குனிஞ்சு பார்த்து. வேற என்ன பார்த்தீங்க? அவன் பொண்டாட்டி இவன் இழுத்து போட்டான், இவன் பொண்டாட்டி அவன் இழுத்து போயிட்டான், அவன் இவளை வச்சிருக்கிறான், இவன் இவளை வச்சிருக்கிறான். இதான் டிவி. கலர் டிவி கொடுத்தான் கருணாநிதி. அது என்ன சமுதாயத்துக்கு நன்மை உண்டா? என்னாச்சு? கலர் டிவியை கொடுத்துட்டு, கலர் டிவி சும்மா டிவி கொடுத்தா வந்துருமா? அதுக்கு கனெக்ஷன் கொடுக்கணும். கனெக்ஷன் யாரா கொடுக்குறான்னா சன் டிவி. யாரான்னா கருணாநிதி குடும்பம். அந்த கனெக்ஷன் மூலம் மாசம் வருஷத்துக்கு ஐயாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிச்சான். அஞ்சு வருஷத்துல முப்பதாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்கிறான். யாரு? ஒரு பக்கம் அந்த டப்பா டிவி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் டிவியை கொடுத்துட்டு வருஷத்துக்கு ஐயாயிரம் கோடி மேல சம்பாதிச்சான். இதுதான் விஞ்ஞான ரீதியா திருடுறது. ஆனா அம்மா தாலி கொடுத்தாங்க, எங்களுக்கு ஏதாவது வருதா? உங்களுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தா எங்களுக்கு ஏதாவது ஐயாயிரம் கொடுத்தீங்களா? ஏதாவது நன்மை உண்டா? இருபது கிலோ அரிசி கொடுத்தாங்க. இருபது கிலோ அரிசி இலவசமா, இந்தியாவிலே இலவசமாக அரிசி கொடுத்த முதல் முதலமைச்சர் மாண்புமிகு அம்மா.